மீண்டும் ஒரு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட விடயங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அரசியல் மற்றும் கல்வி புலத்தில் இடம்பெறுகின்ற விடயங்கள், மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் என்று பல வகையான தலைப்புகளில் இலங்கையில் இடம்பெறுகின்ற முக்கிய விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் கூட வெளிவிவகார அமைச்சில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு தவறு அல்லது தவறென்று தெரிந்தும் அந்த தவறினை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை தொடர்பில் தான் பல விடயங்களை சுட்டிக்காட்ட இருக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி அரசில் தோல்வியடைந்தவர்கள் அல்லது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு தேர்தல் காலங்களிலே பிரசார ப பணிகளிலே ஈடுபட்டவர்களுக்கு இன்று அந்த அரசு முக்கிய பதவிகளை அல்லது முக்கிய பொறுப்புகளை வழங்கி அழகு பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை தொடர்வதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கக்கூடிய கலாநிதி கணேசமூர்த்தியாக இருக்கலாம், அமெரிக்க பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராக இருக்கக்கூடிய கீத பொன்கலனாக இருக்கலாம், பல கல்வி புலத்தில் இருக்கக்கூடியவருடைய குற்றச்சாட்டு தேசிய மக்கள் சக்தியை நோக்கி இருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக இன்னும் ஒரு ஆதாரம் வெளிவந்திருக்கின்றது. அவை தொடர்பில் தான் இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களுடைய தனிப்பட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் வேறு யாருமல்ல, பெண்களுக்கு துன்புறுத்தல்கள் வழங்கினார் என்ற குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர் என்று வேறு யாரும் கூறவில்லை. குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கின்றார். அவர் குற்றச்சாட்டை முன்வைக்கின்ற போது ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டுகின்றார். மோசமில்லாத அமைச்சர் விஜித ஹேரத் மோசமான ஒரு தனிப்பட்ட செயலாளரை அமர்த்தி இருப்பதானது அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை அல்லது அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலை என்று கூறுகின்றார். வெளிநாட்டு தொழில்முறைகள் மற்றும் ஒழுங்கான நடத்தைகளை கொண்டவர்கள் தான் அந்த விடயங்களில் அமர்த்தப்பட வேண்டும், உயர்ந்த ராஜதந்திரிகளாக நியமிக்கப்பட வேண்டும். வெளிவிவகார அமைச்சின் தனிப்பட்ட செயலாளர் என்பவர் கிட்டத்தட்ட வெளிவிவகார அமைச்சுக்கு வரக்கூடிய அனைத்து விவகாரங்களையும் கையாளக்கூடியவர். அப்படி இருக்கின்ற போது எப்படி நீங்கள் இப்படியான ஒருவரை நியமிக்க முடியும் என்று அவர் கேள்வி எழுப்புகின்றார். இதற்கு அவர்கள் தரப்பில் இன்று வரைக்கும் எந்த ஒரு பதிலும் வழங்கவில்லை. ஏன் இப்படியான நியமனங்கள் இடம்பெறுகின்றது என்று கேட்டால், கடந்த ஆட்சியிலே தவறு இடம்பெறுகின்ற போது கோப்புகளோடு ஆதாரங்களை சமர்ப்பித்த இதே அரசு மீது இப்போது வைக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதில் இல்லாமல் இருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததும் தமது கட்சியில் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த தமது அரசியல் மேடை பேச்சாளர்களாக பணியாற்றியவர்களை யாரையும் நாங்கள் அமர்த்த மாட்டோம் என்று தயாசிரி ஜெயசேகர கூறுகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் ஐக்கிய மக்கள் சக்தி என்று இப்போது இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிலைப்பாட்டை அவர் கூறுகின்றார்.
ஆனால் அவருடைய ப பரிந்துரைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தென்னாப்பிரிக்க தென்னாப்பிரிக்காவில் மற்றும் கென்யாவில் தூதுவர் பணியாற்றிய மூத்த தூதரக பெண் அதிகாரிகளை துன்புறுத்தியதான குற்றச்சாட்டுகள் கூட இருக்கின்றது. குறிப்பாக இந்த தனிப்பட்ட செயலாளர்களுடைய அவருடைய குற்றச்சாட்டுகள் தொடர்கிறது. நாடாளுமன்றத்தில் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இந்த குற்றச்சாட்டு மு முரணாக இருந்திருக்குமாக இருந்தால் அல்லது இது தொடர்பில் எதிர்கருத்து இருந்திருக்குமாக என்றால் சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க மறுத்திருக்க வேண்டும் அல்லது நாடாளுமன்ற கன்சார்ட் கோப்புகளில் இருந்து இவை நீக்கப்பட்டிருக்க வேண்டும். அவை இந்த காணொலி பதிவேற்று செய்யப்படும் வரை எந்த ஒரு விவகாரமும் இடம்பெறவில்லை. இதில் என்ன இடம்பெறுகின்றது என்று யாருக்கும் புரியவில்லை. ஒன்றில் கதைத்தால் எதிர்த்து கதைக்கிறார்கள் அல்லது கதைக்காமல் விடுகிறார்கள். என்ன தவறு யார் செய்கிறார்கள் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. எப்படியான வகையில் இதனை கையாளுவார்கள் என்கின்ற தன்மையும் இப்போது தெரியாமல் இருக்கின்றது. பொதுவான பார்வையாகவே அப்படியே இருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு விடயம் இங்கு பார்க்க வேண்டியிருக்கின்றது. கிட்டத்தட்ட அறுபது தூதரகங்கள், ஐம்பது ஐம்பது தூதரக அதிகாரிகள் என்று பலரை மாற்றியிருக்கின்றார். ஆனால் மாற்றப்பட்டவர்கள் அத்தனை பேரும் இப்படியான ஒரு நியமனத்தில் உள்வாங்கப்பட்டவர்களா என்கின்ற கேள்வி இப்போது வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் வரலாற்றில் இத்தகைய அரசாங்கம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டது முதல் முறை என்று நீங்கள் கூறுகிறீர்கள் என்று எல்லோரும் இப்போது வியப்பாக பார்க்கின்றார்கள். ஆனால் உங்களுடைய நியமனங்கள் என்பது ஒரு முரணாக இருக்கின்றது. தனிப்பட்ட செயலாளரிலேயே பொறுப்பான நியமனம் இடம்பெறவில்லை என்றால் ஏனைய நியமனங்கள் எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. தயாசிரி ஜெயசேகரவின் கருத்து, விஜிதகேரத்தின் தனிப்பட்ட செயலாளரின் நியமனத்தால் அச்சத்திலேயே வெளிவிவகார அமைச்சில் இருக்கக்கூடிய பெண் ஊழியர்கள் அல்லது பெண்கள் இருப்பதாக அவர் நாடாளுமன்றத்தில் கூறுகின்றார். அது எந்த அளவில் இனிவரப் போகின்ற பதில்கள் அமையும் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. விஜித ஹேரத் அவர்கள் இந்த விடயத்தில் பொறுப்பான பதிலை வழங்க வேண்டும் அல்லது குறித்த அதிகாரிகள் தொடர் அதிகாரி தொடர்பில் தன்னிலை விளக்கம் ஒன்றை உடனடியாக வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய நிலைப்பாடு அவருக்கு இருக்கின்றது. ராஜதந்திர விவேகம் கொண்ட தகுதியான அதிகாரிகள் பலர் நீக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக ஏன் நீக்கினார்கள் என்று தெரியாது என்று கூறப்படுகின்றது. வெளிநாடுகளில் இருந்த பல அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் உடனடியாக மீளப்பெறப்பட்டிருக்கின்றார்கள். அதுவும் ஏன் என்று தெரியாது என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான வரலாற்றில் இத்தகைய செயலை செய்த ஒரு அரசாங்கமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருப்பது என்பது மிகவும் ஒரு வருந்தத்தக்க விடயம் என்று இலங்கையில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அது என்ன வகையில் இடம்பெறப் போகின்றது என்பது மட்டும்தான் இப்போது தெரியாமல் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த அரசு எல்லாவற்றுக்கும் ஒரு ப ஒரு பதிலை வழங்கி கொண்டிருக்கின்றது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து பாதுகாப்பு ஊழியர்களின் தலைவராகவும் ஓய்வு பெற்ற கடற்படை தளபதியாகவும் பணியாற்றிய அட்மிரல் ஒருவர் மீள அழைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் நாற்பது வருடங்கள் சேவை அனுபவம் கொண்டவராம். அவருக்கு பதிலாக தேசிய மக்கள் சக்தி அரசானது இராணுவ கூட்டுப்பணியகத்தின் பொறுப்பாக இருந்த ஒரு ரியல் அட்மிரல் ஒருவரை நியமித்திருக்கின்றார்கள். அவர் தொடர்பில் எந்த ஒரு முன் அனுபவம் இல்லை என்றும் கூறப்படுகிறது. அவர் இரண்டு குறிப்பாக இரண்டு இடங்களுக்கு அவர் சிபாரிசு செய்யப்பட்டார் என்ற பேச்சுக்கள் இருக்கின்றன. அரசியல் மேடை பேச்சாளர் அவர். அவரும் ஒரு அரசியல் மேடை பேச்சாளராக இருந்திருக்கின்றார். தொழில்முறை நிபுணத்துவம், ஒழுக்கமான நன்னடத்தை, மிக உயரிய பண்புகள் என்பது அங்கும் இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இலங்கையிலே இப்போது முன்வைக்கப்படுகின்றது. இப்போது கியூபாவில் இருக்கக்கூடிய தூதுவரை பார்த்தீர்கள் என்றால் முன்னாள் கடற்படை தளபதி ஒருவர் கியூபாவினுடைய தூதுவராக இருக்கின்றார். அவருக்கு பதிலாக அவரை உடனடியாக மீளப் பெறப்பட்டு விட்டு அவருக்கு பதிலாக ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த மஹிந்த என்கின்ற ஒருவரை நியமித்திருக்கின்றார்கள் கியூபாவுக்கான தூதுவராக. இப்போது என்ன இடம்பெறுகின்றது என்கின்ற பகுதிதான் இப்போது எல்லோருக்கும் கேள்வியாக இருக்கின்றது. ஏன் இப்படியான நியமனங்களை செய்கின்றார்கள்? அங்கு இருந்தவர், முன்னர் இருந்தவர் ராவய பத்திரிகையினுடைய ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் இருந்திருக்கின்றார். அவருக்கு வயது அறுபத்தைந்துன்னு கூறப்படுகின்றது. அவர் கியூபாவிலிருந்து மீளப்படப்பட்டிருக்கின்றார். புதியவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஏன் என்கின்ற தகவலுக்கான பதிலை யாரும் அரசு தரப்பில் இன்று வரைக்கும் வழங்கவில்லை. இப்படியான நியமனங்கள் ஒரு முறையான அரசுக்கு அல்லது வெளிவிவகார கொள்கைக்கு ஆஹ் இன் ஒரு தகுதியான வகையில் அமையாது என்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. அரசினுடைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பில் இதற்கு இன்று வரைக்கும் பதில் கூறவில்லை. இப்படியான வகையில் செயற்பாடுகள் அமையுமாக இருந்தால் வெளிவிவகார கொள்கை என்பது என்னவாக இருக்கும் என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியிலும் இருக்கின்றது. ஆனால் அரசு இது தொடர்பில் ஆஹ் தன்னுடைய தன்னிலை விளக்கத்தை வழங்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஆனால் அரசை பொறுத்தவரையில் அவ்வாறு வழங்குவதற்கான வாய்ப்பில்லை. இங்கிலாந்தின் உயர் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய உபாலி என்பவர் கூட ஸ்கொட்லாந்தின் பொது பொது நிகழ்வுகளில் அல்லது பொது விவகாரங்களில் பயன்படுத்தக்கூடிய பல விடயங்களோடு தொடர்புபட்டவர். அவர் நிர்வாகத்திறனில் முதுகலைமானி பட்டத்தை ஸ்கொட்லாந்தில் முடித்திருக்கின்றார். பட்டம் முடித்த ஒரு திறமையானவர். அது பற்றி எதுவும் சொல்வதற்கில்லை. அவர் தொடர்பில் ஸ்கொட்லாந்தில் உள்ளவர்களிடம் அறிந்து கொள்ளலாம் என்கின்ற தகவல் கொழும்பில் பேசப்படுகின்றது. பிரித்தானியாவில் எப்படி இருக்கின்றது, மேற்குலகத்தில் இப்படி இருக்கின்றது, அமெரிக்காவில் மஹிந்த சமரசிங்க, மஹிந்த ராஜபக்சவின் ஒரு ஆட்சியிலே இருந்தவர், ரணிலோடு இருந்தவர், கோட்டபாய ராஜபக்சோடு இருந்தவர். ஒட்டுமொத்தத்திலேயே வெளிவிவகாரம் என்பது இன்று தேசிய மக்கள் சக்தி அரசால் கையாள முடியாமல் இருக்கின்ற என்கின்ற ஒரு துன்பியல் நிகழ்வுதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏன் இப்படி இடம்பெறுகின்றது? குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர்களை ஏன் நியமிக்கின்றார்கள்? இதன் பின்னணியில் என்ன இடம்பெறுகின்றது? எல்லாவற்றுக்கும் ஏதோ ஒரு பதிலை கூறி வாயடைத்து விடுவதனால் எல்லாம் நிறைவேறிவிட்டது என்று பொருள் கூடுமா? இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு அனுபவம் இல்லாத வெளிவிவகார அமைச்சு என்று தன்னுடைய நியமனங்கள் மூலம் காட்ட முற்படுகின்றதா? அல்லது தனிப்பட்ட செயலாளரை கூட ஒரு குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர், பெண்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவரை எப்படி நீங்கள் தனிப்பட்ட செயலாளராக வைத்திருப்பீர்கள் என்று வேறு யாரும் கேட்கவில்லை. நாடாளுமன்றத்திலே தயாசிறி ஜெயசேகர கேட்கின்றார். இதற்கு என்ன பதிலை வழங்கப் போகின்றீர்கள்? இப்படியாக தொடர்ச்சியான உங்களுடைய கட்சி ஆதரவாளர்கள் அல்லது கட்சியினுடைய தொண்டர்களை வைத்துத்தான் நாட்டை நிர்வகிக்கப் போகின்றீர்கள் என்றால் இந்த நாடு எங்கு செல்ல போகின்றது? பொறுப்பாக ஒரு அரசை விமர்சிக்கின்ற போது அந்த அரசில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அதனை பொறுப்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது இது அரசுக்கான விமர்சனம் அல்லது அரசை பிடிக்காமல் விமர்சிக்கின்றார்கள் என்கின்ற கருத்துக்களை பொதுவாக தவிர்க்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களும் இப்போது இலங்கையில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் என்ன கருத்தை கூறினாலும் உடனே அந்த எதிர்க்கட்சிகள் மீது வசைப்பாடுகின்ற விடயத்தை நிறுத்தி அதற்கு பொருள் தேட வேண்டும் என்கின்ற கருத்தை தயாசிரிய ஜெயசேகர் அவர்களும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே என்ன இடம்பெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பொறுப்பான கருத்துக்களை ஊடகம் சார்ந்தும் நாங்களும் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். விஜிதகேரத்தின் தனிப்பட்ட செயலாளரில் மாற்றம் வருமா அல்லது இவரோடு தான் தொடரப் போகின்றாரா, என்ன இடம்பெறப் போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்த்து அதற்கான பதிலுக்காக காத்திருக்கின்றோம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இந்த தகவல்களோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.